சாமி அழைக்க போறேன். உடனே பொம்பளை ஆள் பூரா அப்படியே இருப்பீங்களே. இப்போ எது கூப்பிட்றேன் சாமியை? சும்மா பிள்ளை ஊடருக்கு ஆள் பூரா எந்திரிச்சிருவேன், நிற்கிற ஆள் பூரா உட்காந்துருவேன்.
அண்ணே அண்ணே
சரி, இன்ரோல் டைம்.
மருதமணி
அன்பு அத்தான் மருதமணிக்கு உன் மாமன் வீச்சு சண்முகம் அம்பளிப்பு.
மருதம்.
I love you மாமா மருதமணி. ஏலே மருதமணியை ஆம்பளை நினைச்சியா ஐட்டம் நினைச்சியா? இங்கே வாடா கலை, எங்கள் அண்ணனை சூம்பிரியான் போலைய விட்டா. நன்றி எங்கள் அண்ணனுக்காக அம்பளிப்பு கொடுத்த நன்றி அத்தான். சாமி துடியா இருக்கு. இங்கே இங்கே வயலோகத்தில் இருக்கக்கூடிய எங்கள் ஆத்தா முத்துமாரியும் இங்கே உள்ள அந்த கருப்பேன் அந்த ஐயனாரு 18 லாடர்களையும் படிக்கட்டாக்குன 18ஆம் படியான் ரோஜாக்கார சாமி மதுரை பாண்டிமுனி கள்ளிசேரி காளிமுனி ஐயா அத்தனை சாமியும் ஒன்றுபட்டு இங்கே வரப்போகுது. பொம்பளையால் ஆடுறது சரிதா, சேலையை கிளைய நல்லா சொருவிட்டு ஆடு. மங்கு மங்குன்னு இது பண்ணுற உன் சேலை விளையாடுனதுக்கு உன் புருஷன் அறுவாளை தூக்கிட்டு உள்ளே வர்றேன். உள்ளே வந்து என்னை வெட்டிட்டு அடுத்த வருஷம் பிரசிடண்ட்டுக்கு நிற்கலாம் பார்த்தேன், அவன் அவுத்து போட்டு கேவலப்படுத்தி விட்டாடான்னு. அதுக்கு நான் காரணம் கிடையாது. ஆனால் அன்னைக்கெல்லாம் ஆம்பளை பையெல்லாம் ஒருத்தன் ஆடினான்டா சூப்பரா.
ஐயோ ஐயோ சீன நேரம் வந்திருப்பாரு.
ஐயா அந்த பாடியை கொண்டு போய் புதுக்கோட்டையில் விடுங்கய்யா. இது நாடக மேடையால பாரா.
அண்ணே இங்க பாருண்ணே, இங்கிட்டு உள்ள கும்பல்ல பாதி விரட்டி விடுங்க.
இவங்க பூரா விழா கமிட்டி. அப்பு எப்பாய் எப்பா அவனை சொல்லுங்கப்பா சத்தம் போட்டு. ஏ அவர் உள்ள கப்ளிங்க நோங்குறாப்புலப்பா. அப்படியே டான்ஸை போய் பார்த்தவொடனே அங்கனே உட்காந்துருவார். உங்க நம்பர் சொல்லுத்தா. உனக்கு எதுக்கு நம்பரு? அது என்ன கக்கூசு அடப்படுக்கிறவன் போலையா? சாமி என்பது உண்மை. அதை அருளாடி யாரு உறுதியாக நிற்கிறீங்களோ அவங்க வீட்டில் சாமி இருக்கும்னு அர்த்தம். சும்மா வீம்பு காடக்கூடாது. நான் மோசமான ஆள். அன்னைக்கெல்லாம் ஒரு பையன் இங்கேருந்து ஆடி வந்துட்டு நீ யாரான்னு கேட்டேன், பிள்ளையாருன்னு சொல்லிட்டு ஓடிட்டேன். எந்த காலத்தோட பிள்ளையார் எந்திரிச்சு டப்பா குத்தாண்டாரு. ஏ இதெல்லாம் நான் நிறைய கூட்டத்தில் சாமி ஆட தான் பார்ப்பேன். ஒரு ஆள் இருந்தா இப்படி ஆடினேன். ஆடும்போது பாக்கெட்லேருந்து செல்லு குதிச்சா அதை எடுத்து சட்டிக்குள்ள வச்சுட்டு ஆடினேன் பாரு ஆட்டம். அவன் தாண்டா டிஸ்பிளே சாமி, கண்ணாடி உடஞ்சி போகும்னு. ஒரு அப்பத்தா ஆடி வந்துச்சு எங்கள் ஊர் சிவகங்கை பக்கம். இந்தா இப்படி ஆடி இங்கே வந்தவொடனே நீ மாரியாத்தா வந்துட்டேன். ஐயய்யா பீரோலி சாவியை காணாமே.
ஏய் சாமியாட்டத்தை என்னத்தை உண்மையில சாமி இங்கே இருக்கு. அப்படி பொய்யா ஆடுனேன்னா இந்த ஆம்பளை பையன் ஆடும்போது அவனை பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அவன் போட்ட பீருக்கு ஆடுவேன். அதுவும் ஆடிட்டு முண்டாங்கன்னு ஆட மாட்டேன். எங்கனடா பொம்பளை புள்ள ஆடுதுன்னு இருந்தா இப்படி இப்படி பார்ப்பேன். எதுக்கு பார்க்குறேன் தெரியுமா? எங்கிட்ட லேடிஸ் இருக்குன்னு அங்கே போயிடுவேன். அங்கே போய் அதுக்கிட்ட இது எதுக்கு இப்போ பாரு சாமியை. ஹலோ எக்கோ வச்சு தொலைடா இருட்டு முண்டை. ஹலோ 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 என் தம்பி தான். ரொம்ப நாளாச்சு, சின்ன வயசுல நல்லா இருந்தேன். இப்போ குஞ்சு எப்படி பாருக்கு சண்டை சேவை வளர்ப்பேன். Hello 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 hello. உண்மையிலே சக்தி உள்ள எங்க ஆத்தா முத்துமாரியும் இந்த வயலோக மக்களை காக்கக்கூடிய இந்த கருப்பேன் இந்த ஐயனார் இந்த 18ஆம் படியாம் நீ இறங்கி வந்து அருளாடி இந்த நாட்டு மக்களை கைகால் சுகத்தை கொடுக்கணுன்றக்காகத்தான் இந்த சாமி அழைப்பு. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரணும். இந்த வந்துருச்சு சாமி. காசா இருங்க தலைவா. கே பழனி கண்ணு வடக்கி தச்சம் பட்டி. அக்கா மக்கா அந்த எழுத்த பாருங்கப்பா. ஆனா நீ எப்படி எழுதிருக்கேன்னு சொல்றேன். கே பழம் கண்ணுக்குள்ள
பழம் என்னது
புடக்கி தச்சம் இம்புட்டு.
என்னது பொறுக்கியா
நீ கொஞ்சம் உள்ள வாவேன், உன் படிப்புல தாலி மண்ணு விழுக. சரி ரெடியா? ஐயா ஒண்ணு ஒண்ணா வாங்கப்பா.
அண்ணா இதே அப்படியே தெரியல, நம்ம போட்டிருக்காங்க.
சத்தியமங்கலத்தை சேர்ந்த மணிகண்டன் ஹார்மோனியம் பின்பாட்டு அவர்களுக்கு பாடலை பாராட்டி உதயம் ராஜா மிராஸ் மணி கண்டியர் ரமேஷ் ராஜா சீதர் சத்தியமங்கலம் கப்புளிங்கு பயலுகடா கொடூரமா.
ஐயா
ஏன்டா போந்தா கோழி முண்டை, உனக்கு படிக்க தெரியாதா? உனக்கு வந்து அப்படி இப்போ என்ன மயத்துக்கு என்ன வாசி சொல்ற?
எனக்கும் தெரியலடா, ஏன்டா திட்டுறானே?
உனக்கு படிக்க தெரியாதா?
ஆமாடா, கண்ணாடி போட்டு வரலடா.
சிங்கை வடிவேல் வினோத் பிராம்பட்டி MKR அன்பாலயத்துக்காக 301 200 ரூபா சரக்கு போட்டேன். ரெடி. ஹலோ ஹலோ சார் போச்சு நல்லா. ஹலோ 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 ஹலோ.
சப்பா
சாமிக்கே தடையா இல்லை எனக்கு தடையா?
ஓவரா கண்ணை கட்டுதே.
ஏய் இது பெரிய ரைஸ் அட்டை தானே? பானிபூரியா? அன்னவாசல் மேட்டுத்தரு கண்ணன் கார்த்திக் சார்பாக அன்பாலயத்துக்காக கணபதி கலை பயலுகடா கொடூரம்மா இந்த அட்டை பிரேரேசுடா.
201. ரெடியா? சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, பொல்லாதே பொல்லாத பொல்லாதே என் ரோஜாக்கார தங்கமுத்தா, கொல்லங்குடி கிராமத்தில குடிகொண்டுள்ள நீ நேதிக்கு பேர் போனாலா எங்காத்தா வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் இந்த வயலோகத்துல உள்ள உன் தங்கச்சி முத்து மாரிய கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி வீரம் குறையலடா. இந்த வயலோக மக்களை நாங்க காமாடு தலமாடு காக்கிறோம் என்று சொல்லி கொஞ்ச நேரம் அந்த வெட்டவழி பொட்டலில ஏ முத்து மாரி கொஞ்ச நேரம் நீ எந்திரி, அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே, என் தாலிய நிறைச்சவே இந்த ஏரியாவுல நீ தர்ம முனின்னு பேர் வாங்கணும். அப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. குத்த வச்சது மதுரை மேலமட கம்மாயா பாண்டிடே, அந்த மேலமட கம்மாயா என் சீமையா குதிச்சு விளையாண்டது ஒரு காலம். இந்த மேலமட கம்மாயா விட்டு தங்கியிருப்பது வட்டாயுரணி. ஏ பாண்டி முனி நீ தாமது சட கருப்பாயூரணி. அது நலையில இந்த வயலோகம் கிராமத்துல நம்ம கிழவன் கிழவி குடிசை போட்டு மலையில இந்த வயலோகத்துல 12 வருஷம் பாராமலையில்லை இந்த நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி இந்த பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்கலே கூப்பிடுங்க வயலோக முத்து மாரியாத்தாவே. அப்ப கிழவிக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில இந்த வயலோகத்துல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிழவி காட்டுல போய் மயிலிக்கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா.
ஓடி வாடா.
அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிழவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. அப்ப கிழவே நேர்ந்துக்கிட்டாரா இந்த வயலோகம் முத்துமாரியட்ட நம்ம கிழவே சொத்த கேட்கல, பணத்தை கேட்கல, சுகத்தை கேட்கல, என் பிள்ளைகளை நீ காத்தையினா முத்து மாரி.
ஓடி வாமா வாதாயி.
தலை புள்ள பொம்பளை புள்ள வளர்ந்துச்சுன்னா நான் உன் பேரு வைக்கிறேன் என்று சொன்னாரா. சொன்ன சொல்வாக்கு மாறிருச்சா, நீ சொல்ல சொல்லும் அங்கிருச்சா, என்ன நினைக்குது எங்க குளங்காக்க வந்த முத்துமாரி என்ன நினைக்குது?
வாடா வாடா.
ஏன் இந்த தாமதம்னு தெரியலாத்தா. மலையாள நாட்டில பேரு சொல்ல பிள்ளை இல்லை. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு பிள்ளை பிறந்து 60 பிள்ளையும் வளர்த்த மலையாள நாடு. ஒத்த பிள்ளையா நிற்கும் போது கருப்புட்ட உன்னைய வச்சு வளர்க்க முடியலே.
ஓடி வாடா.
ஏ ஓட்டி விட்டான் தண்ணியில, என் மலை டாட்டு தண்ணியில, என் 18ஆம் படி பெரிய கருப்பு உனக்கு அழகு மலை காடுடா, அருவி மலை சொங்கடா. அந்த 18 லாடர்களையும் படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியாட்டா.
18ஆம் படி கருப்பா.
வயலோகத்துல கச்ச கணக்குதாடா கருப்படை, உன் கச்ச ஆட கணக்குதா இல்ல உன் பிறம்ப பேக்கரையா தின்னுறச்சா.
ஓடி ஓடி.
நீ ரோசாக்கார தங்கமுடா, நீ வீர வரைஞ்ச தங்கமயண்டா.
ஐயா
என் 18ஆம் படி பெரிய கருப்பு தங்கச்சி வந்து நேரமாச்சுடா. அண்ணனக்கா நான் முன்ன அலசுறாடா உன் தங்கச்சியே. கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா எப்படிலாம் போயா சாமிடா, உனக்கு ஊத்தாங்கரையா எ காளி முனி ஐயா, உனக்கு உடமரம் தாண்டா வடுக்க. கள்ளிச்சேரி முள்ளு அதிருதுடா, அந்த சத்தம் கேக்குதுடா. கள்ளிச்சேரி எல்லைய விட்டு புறப்புட்டாண்டா அன்னை முனியாண்டி. கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம இந்த வயலோகத்துல உள்ள முத்து மாரியும் இங்க உள்ள வயலோக கருப்பனையும் என் ஐயனாரையும் கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம நீ எந்திரி.
ஓடி வாடா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா வாடடே.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும்.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா ஆடடே.
தங்க நல்ல புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடுது உன்னருவா கருப்பே உன்னருவா வாடா.
வெள்ளி நல்ல புடியருவா விளையாடும் வீச்சருவா வீச்சருவா கருப்பு வாடா.
அகண்ட நல்ல புடியருவா சாமி புடியருவா ஆர் வரைக்கும் வீச்சருவா கருப்பேன் வீச்சருவா நொண்டி போயில என் பாண்டி முனி என் ஒத்த காலு ஜப்பானி ஒரு காலு நொண்டியா இந்த வயலோக ஐயனார காணாமுடா.
அகடனல்ல குட்டியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
தீர்த்தக்கர புன்றாக்க காணா என் அக்கா தங்கச்சியா காணாமுடா. அலறுதுடா என் கருப்பேன் அருவா. டேய்
ஓடிவாமா ஓடிவாமா தாயி ஓடிவாமா, ஆடிவாமா ஆடிவாமா தாயி ஆடிவாமா நீ ஓடிவாமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடமா சாமி சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களமும் சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடமா சாமி சல்லாடமா வாடா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
கொஞ்ச வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்ல பூவு சல்லாடமா சாமி சல்லாடமா.
ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா நீயும் ஆடி வாடா இங்கே ஓடி வாடா.
குதிச்சு வைக்கும் கால்களுக்கு குமுதமப்பு சல்லாடமா சாமி சல்லாடமா.
ஓடி வாமா தாயி ஓடி வாமா ஓடி வாமா, ஆடி வாமா ஆவேசமா ஆடி வாமா தாயி ஓடி வாமா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வரம் தாராண்டா தங்க கரும்பு ஆடாடாடா.
ஓடி வாராண்டா ஆடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தாண்டா எங்க கரும்பு வரம் தந்துட்டானா தங்க கரும்பு.
ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு வர தந்துட்டாடா தங்க கருப்பு.
மலையா மலையழகே மாமதுர கட்டழகே
மலையா மலையழக மதுர கல்லழகே.
சிலையாக எந்த முன்னே சீறி பாயுது இந்த 18ஆம் படியான வயலூர். இந்த முத்துமாரியும் அந்த ஒத்தக்கால சப்பானி ஒரு கால நொண்டி வெள்ளி சரி பிறகுதாண்டா படுக்க உனக்கு இந்த முனியாண்டி சொல்வாக்கு தப்பிடுச்சா நாட்டு மக்க உன் வீரத்தை அறியத்தானடா.
ஓடி வா.
அன்னவாசல் செந்தூர் செந்தூர் பேக்கரி சார்பாக 201. எக்கோ வச்சு நல்லா ஏத்துறா சார் போய். Hello hello hello. Vayalogam கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத முத்து மாரியா முத்துமாரி தத்துருமை இருக்கிறாளையா இந்த வயலோகம் மக்களை எல்லாம் காக்குறாளையா.
மயலோகம் கிராமத்திலே இருக்கிற தாயவளா பொல்லாத முத்துமாரியா, முத்துமாரி தத்துருமா இருக்கிறாளையா, இங்க உள்ள மக்களை எல்லாம் காக்குறாளையா. அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா,
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா. கள்ளிசரி காளி முனியந்தான், கள்ளிசரி காளி முனியந்தான். தங்கச்சி வயலோகம் மாரியம்மனை பார்க்கத்தானே நிக்கிறானையா. கள்ளியரி கம்மாயடா பிறகர தாம்படுக்க வெள்ளா பய சாமி தானடா. முனியாண்டி சொல்வாக்கு தப்பலையடா, என் காளிமுனி சொல்வாக்கு தப்பலடா. கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குறையா,
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. 18 படிகருப்பா, 18 படிகருப்பா, 18ஆம் படியா வயலோகத்துக்கு வந்துதான நேரம் ஆச்சியா. வயலோகம் கிராமத்திலே பாட்டையா ஆண்ட சாமி வீரம் குறையலையா. சாமி ஊரா மக்களை எல்லாம் காக்குதோ மாறையா, இந்த சாமி ஊரா வீரம் குறையலையா. அதனைத் தொடர்ந்து ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை புதுக்கோட்டையைச் சேர்ந்த ராணிஸ்ரீ அவர்கள் டான்ஸ் அண்ட் காமி மலையேறிக்க பாய். உங்களை எல்லாம் சிரிக்க வைப்பதற்காக தொடர்ந்து கடுமையான வாமப். எனது அன்பு அண்ணன் நகைச்சுவை மன்னன் நகைச்சுவை மாமணி மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனார் அருள் பெற்றவன் ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை மன்னனாக தோன்ற காத்துக் கொண்டிருக்கிறார்.